அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த புனிதமான மாதமான துல்ஹஜ் மாதத்தில் உலகம் முழுக்க உள்ள முஸ்லீம்கள் குர்பானி கொடுத்தாங்க. இந்த சூழ்நிலையில் கிறிஸ்துவ சகோதரர்கள் சிலர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பகரமாக ஆடு அறுக்கப்படலை, அதாவது குர்பானி கொடுக்கப்படலை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதிலாக தான் ஆடு அறுத்து குர்பானி கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்புறாங்க. குர்ஆனின்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய அன்பு மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் அறுத்து பலியிடுறதுக்காக இறைவன் பணித்தான். அவங்க அதுக்கு தயாரானதும் ஒரு ஆட்டை கொடுத்து அதை அறுக்க சொன்னான். ஆனால் பைபிள் படி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுத்து அறுத்து பலியிடுறதுக்காக கொண்டு போனாங்க அப்படின்னு பல வேத வசனங்களை காட்டி பைபிளுக்கும் குர்ஆனுக்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, வேற வேற அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முஸ்லீம்கள் தவறான வரலாறை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பைபிளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் அறுத்து பலியிடுறதுக்காக போனார்னு தெளிவான ஆதாரம் இருந்தாலுமே வேறு சில குழப்பங்கள் இருக்கிறதால பைபிளை முழுமையாக நம்ப முடியல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஆதியாகமம் பதினாறுல பதினொன்றாவது வசனம், ஆகார் அவங்க இஸ்மவேல் அப்படிங்கிற குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆபிராமுக்கு எண்பத்தாறு வயசு. அதே போல ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமுக்கு நூறு வயது. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். இஸ்மவேல் பிறக்கிறப்ப ஆபிராம் அப்படின்னும் ஈசாக்கு பிறக்கிறப்ப ஆபிரகாம் அப்படின்னும் பைபிள் சொல்லுது. ஆபிராமும் ஆபிரகாமும் ஒரே ஒருத்தர் தான். ஆனால் எதுக்காக ஆபிரகாம் அப்படின்னு பெயர் மாற்றப்படுது அப்படின்னா, அதே ஆதியாகமம் பதினேழாவது சாப்டர் அஞ்சாவது வசனம், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். காரணம் என்னன்னா, அவருக்கு குழந்தையே இல்லாதப்ப அவர் ஆபிராம் அப்படின்னு பைபிள் சொன்னுச்சு. அவருக்கு என்னைக்கு இஸ்மவேல் அப்படிங்கிற குழந்தை பிறந்ததோ அப்ப அவர் தகப்பனா ஆனதால அவருடைய பேரை வந்து ஆபிரகாம் அப்படின்னு பைபிள் தெளிவாக குறிப்பிடுது. ஈசாக்கு பிறந்ததுக்கு அப்புறம் ஆபிரகாமுடைய மனைவி சாராள் அவங்களுக்கும் ஆகார் அவங்களுக்கும் சிறிய பிரச்சனை ஏற்படுது. அதனால சாராள் ஆகாரையும் ஆகாருடைய மகனான இஸ்மவேலையும் ஆபிரகாம்கிட்ட சொல்லி வெளியே போக சொல்றாங்க. தன்னோட மகனை பத்தி இப்படி சொன்னதும் ஆபிரகாமுக்கு மிகவும் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணுல பதினொன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, காலையில எழுந்திருச்சு ஒரு அப்பத்தையும் தண்ணி துருத்தையும் கொடுத்து ஆகாரையும் இஸ்மவேலையும் வீட்டை விட்டு வெளியேற்றுறாரு. அவங்க ரெண்டு பேரும் நேரா பீர் சபா அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தது போல, அதாவது இஸ்லாம் தமிழர் சமயம் அப்படிங்கிற தொடரில் பார்த்தது போல, பீர் சபா அப்படிங்கிறது தான் ஜம்ஜம். அதுக்கப்புறம் அங்கே போய் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அந்த பீர் சபாவில் உள்ள தண்ணியை குடிச்சிட்டு அங்கே உள்ள உணவுகளை சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆபிரகாம் அங்கே போறாரு. அந்த நேரத்தில் அபிமேலக்கும் அவனுடைய சேனாதிபதியாகிய பீலே பீகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆபிரகாம் கூட செய்த ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிறாங்க. உடன்படிக்கை செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பெலிஸ்தருடைய தேசத்துக்கு திரும்பி போனாங்க. இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணாவது வசனம் தான் மிக முக்கியமானது. அதில் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் அங்கே ஒரு தோப்பை உருவாக்கி அங்கேயே கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகிட்டு இருந்தாருன்னு சொல்லுது. அதுக்கு அடுத்த வசனத்தை வசனமான முப்பத்தி நாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் பெலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாட்கள் தங்கியிருந்தான் அப்படின்னு வருது. முதல் வசனத்துக்கும் ரெண்டாவது வசனத்துக்கும் இடையில பல குளறுபடிகள் இருக்கு. காரணம், முப்பத்தி மூணாவது வசனம் சொல்றது பீர் சபா கிட்ட இருந்தார் அப்படின்னு, முப்பத்தி நாலாவது வசனம் சொல்லுது பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போயிட்டார் அப்படின்னு. ஓகே, இப்போ குர்பானுடைய விஷயத்துக்கு வருவோம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டுல ஒண்ணுல தேவன் ஆபிரகாமை சோதிக்கிறதுக்காக என்ன பண்ணாரு? உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு போய் பலியிடு அப்படின்னு தேவன் சொன்னார். இதுதான் மிக மிக முக்கியமான வசனம். இதுல வந்து ஏகசுதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏகசுதன் அப்படின்னு சொன்னா முதல்ல பிறந்தது யாருன்னா இஸ்மவேல் அவங்க தான். அப்ப இஸ்மவேல் பிறந்தப்ப மட்டும்தான் அவர் ஏகசுதனா இருக்கணும். இஸ்மவேலுக்கு அப்புறம் ஈசாக்கு பிறந்த பிறகு ஏகசுதன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு ம- மகன்கள் இருக்காங்க. அப்ப ஏகசுதன் அப்படின்னு சொன்னா அது இஸ்மவேல் அவங்க தான். அப்ப பைபிள் வந்து ஏகசுதன் அப்படின்னு ஈசாக்கை தவறா பதிவு பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் கூட்டு போய் குரு அறுக்கிறதுக்காக போறாங்க. அப்புறம் ஆடு வந்து கொடுக்கப்பட்டு ஆட்டை அறுக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரி, பலி கொடுக்க கூ- கூட்டிட்டு போனது உண்மையிலேயே இஸ்மவேல் தான் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சான்று பைபிள்லேயே இருக்குது. அது என்ன அப்படின்னா ஆதியாகமம் இருபத்தி ரெண்டுல பதினேழு. அதுல பாத்தீங்கன்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு. அதே போல ஆதியாகமம் பதினேழுல இருபதும் இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அப்ப நீங்க வரிசையா பாத்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி ரெண்டுல பதினாறு, உன்னுடைய புத்திரனான ஏகசுதனை நீ ஒப்பு கொடுக்க சம்மதிச்சதால நான் உன்னை ஆசி ஆசீர்வதிச்சு உன்னுடைய சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்கள் போல மணலை போல நிறைய பெருக்குவேன் அப்படின்னு சொல்றாரு தேவன். அதே போல ஆதியாகமம் பதினேழுல இருபதுலையும் அதே தான் சொல்றாரு. இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், அவரை வந்து ஆசீர்வதிச்சு நிறைய பன்னெண்டு ராஜாக்கள் பன்னெண்டு பிரபுக்களை பெறுமாறு அவங்க அவரை வந்து பெருக்குவேன் அப்படின்னு சொல்றாரு தேவன். ஆனா ஈசாக்குக்கு இப்படி பெருக்குவேன் அப்படின்னு தேவன் பைபிள்ல சொல்லல. அது உண்மையும் கூட. காரணம், இ- இந்த போட்டோ பார்த்தீங்க அப்படின்னா ஈசாக்குல இருந்து ஜாக்கோபும் எசாவு, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வராங்க. அதே பார்த்தீங்கன்னா இஸ்மவேலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அந்த பன்னெண்டு பிரபுக்களை வந்து அஹ், வரிசைப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ உன்னுடைய புத்திரன் என்று பாராமல் ஏகசோதனை வந்து நீ ஒப்பு கொடுக்க தயாரா இருந்ததால தான் இந்த சிறப்பு அப்படின்னு தேவன் சொல்றாப்புல. இது வரைக்கும் பைபிள்ல இருந்த ஆதாரங்களை பார்த்தோம். இப்ப குர்ஆன்ல உள்ள ஆதாரங்களை பார்க்கலாம். முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூறாவது வசனத்திலிருந்து நூத்தி பன்னெண்டாவது வசனம் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு போய் பலி கொடுக்க போனதை பத்தியும், அதுக்கப்புறம் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமை வந்து அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்ததாகவும் தெளிவா இருக்குது. இப்போ இதன் அடிப்படையிலையும் பார்க்குறப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி பிறந்தவங்களா இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னாலும் அவங்கள தான் பலி கொடுக்கறதுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போனாங்க. பலி கொடுக்க கொண்டு போனதும் முதல் மகனும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, அதே முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி பன்னெண்டாவது வசனத்துல சாலிஹானவர்களில் உள்ளவராக நபி இஸ்ஹாக்கை அவருக்கு இன்னும் நாம் நன்மாரணம் கூறினோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்திருக்கு, அது போக இன்னொரு குழந்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இரண்டாவது கொடுக்கப்பட்ட குழந்தைக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு அல்லாஹ் பேரை வந்து மென்ஷன் பண்ணி சொல்றான்.
அப்படி பார்க்குறப்ப குர்பானிக்காக அல்லது அறுத்து பலியிடுவதற்காக கொண்டு செல்லப்பட்ட மகனுடைய பெயர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். நூற்றி ஓராவது வசனத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னாலும் அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறது தான் தெளிவாக விளங்குது. இந்த சான்றுகள் மூலம் குர்பானிக்காக அல்லது அறுத்து பலியிடுவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு போன மகனுடைய பெயர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.